ஆகஸ்ட் 25, 2024 அன்று வெளிவந்துள்ள சொல்வனம் இலக்கிய இதழ் 325 எழுத்தாளர் பானுமதி ந. எழுதியுள்ள கட்டுரை என்னைப் போல் ஒருவன். ஒலிவடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். மூளை அறிவாற்றல், மனம் சிந்தனை, உணர்வு சைத்தன்யம் இவற்றை ஒரே இடத்தில் வைத்து பார்க்கிறது அறிவியல். நரம்பியல் மற்றும் தன்னுணர்வு துறைகளில் மூளையே மனது மற்றும் உணர்வின் இருப்பிடமாக பெரும்பான்மையான அறிவியல் நிபுணர்கள் கருதுகிறார்கள். ஒன்றே மூன்றாய் தேவைக்கேற்ப செயல்படுகிறது என்று எண்ணுவோரும் உள்ளனர். அவர்களின் ஆதார சிந்தனை என்பது மனமோ உணர்வோ ஒரு உருவிற்குள் அடைபடுவதில்லை என்பதால் ஓட்டிற்குள் இருக்கும் மூளையில் இரண்டையும் பொருத்தி பார்க்கிறார்கள். இதில் சுவையான விஷயம் என்னவென்றால், அவர்கள் இதயத்தில் மனதையோ உணர்வையோ பொருத்தி பார்ப்பதில்லை. அதை ஒரு குருதியேற்றும் நிலையமாகத்தான் வைத்துள்ளார்கள். அறிவியலாளர்கள் உணர்வை ஏன் இவ்வளவு ஆழமாக ஆய்வு செய்கிறார்கள்? அவர்களின் கேள்விகளை இவ்வாறு குறிப்பிடலாம். உணர்வு என்பது அனைத்து உயிரிகளுக்கும் பொதுவானதா? அறிவு படிநிலையை பொறுத்து உணர்வு மாறுபடுகிறதா? மரம் போன்ற அசையா பொருட்களுக்கும் உணர்வு உள்ளதா? பரிணாம வளர்ச்சியின் போது உடன் வளர்ந்ததா உணர்வும்? வேற்றுலக உயிரிகளுக்கும் இன்னமும் காண கிடைக்கவில்லை அவர்கள் உணர்வு உள்ளதா? மயக்க மருந்து செலுத்தப்பட்ட நிலையிலும் கோமா நிலையிலும் ஆழ் உறக்கத்திலும் தன்னுணர்வு செயல்படுகிறதா? இந்த கேள்விகளுக்கான விடைகளின் மூலம் செயற்கை நுண்ணறிவிற்கு உணர்வை தர முடியுமா என்ற ஆர்வமும் உள்ளது. பென்ரோஸ் என்ற பிரித்தானிய இயற்பியலாளர் மற்றும் ஸ்டூவர்ட் ஹேம்ராஃப் என்ற மயக்க மருந்து நிபுணர் உணர்வை மூளையில் உள்ள நுண் நரம்பு குழாய்களில் மைக்ரோடியூபியூல் இருப்பதாக கட்டுரைகள் நூல்கள் எழுதியுள்ளனர். அதன் கருதுகோள் மூளையின் நுண்குழாய்களில் உணர்வு இருக்கிறது, அது பல வகைகளில் பல செயல்களில் வெளிப்படுகிறது என்பதாகும். பார்வை, பேச்சு, சுவாசம், கேட்பது, தொடு உணர்வு என்பது நியூரான் வலைப்பின்னல்கள் நடத்தும் வான வேடிக்கைகள் என்பது அவர்களது கருத்து.
திட்டமிடப்பட்ட புறநிலை குறைப்பு, ஆர்கெஸ்ட்ரேட்டட் அப்ஜெக்டிவ் ரிடக்ஷன் என்பதை அவர்கள் குவாண்டம் செயல்முறையுடன் குவாண்டம் ப்ராசஸ் பிணைத்தார்கள். உணர்வு என்பது மூளை நியூரான்களில் உள்ள நுண்குழாய்களில் நடைபெறும் குவாண்ட செயல்முறை. அது காலவெளி வடிவியலின் ஸ்பேஸ் டைம் ஜியோமெட்ரி துல்லிய அமைப்பை ஒத்து செயல்படுகிறது. இதை பௌதிக கருவிகள் கொண்டு அளவீடு செய்வது கடினம். ஆனால் கருதுகோளை கணித மாதிரிகளை கொண்டு விளக்க முடியும். இதில் நுண்குழாய் என்று வருகிறதே, அது என்ன? புரத குழாய்களின் பாலிமர் என அதை வரையறை செய்கிறார்கள். உணர்வு மற்றும் அறிவாற்றல் செயல்களில் இந்த குவாண்ட செயல்முறை இயங்கும் விதம் என்ன? அளவு மாறாத படிநிலையில் ஸ்கேல் இன்வேரியன்ட் ஹைரார்கி நியூரான்கள் பெரிய வலைப்பின்னலுக்கும் நெட்வொர்க்ஸ் மூளையில் உள்ள வலைப்பின்னலின் வலைப்பின்னல்களுக்கும் முன்னேறி முன்னேறி செல்லும் ஆற்றல் கொண்டுள்ளன. அதே நேரம் மிக நுண்ணிய குழாய்களுக்குள் சென்று ஆழமாக மிக வேகமாக குவாண்ட செயல்முறையில் உணர்வை உண்டாக்குகின்றன. எனவே நரம்புகள் மூளைக்குள் ஒத்திசைந்து நடனமாடி பெரும் போக்காகவும் நுண்மையாகவும் உணர்வை, அறிவை, சிந்தனையை ஏற்படுத்துகின்றன என்ற பொது கருத்தை இவர்கள் இருவரும் சொன்னார்கள். அதற்கு முன்பும் பின்பும் இதே கருத்து சிற்சில வார்த்தை மாறுபாடுகளுடன் பலரால் சொல்லப்பட்டு வந்துள்ளது. இந்த கருத்திற்கு வலு சேர்க்கும் ஒரு கணித மாதிரியை ஷாங்காய் யூனிவர்சிட்டி, ஷாங்காய் பல்கலை சமீபத்தில் உருவாக்கியுள்ளது. குவாண்ட சிக்கல் அல்லது பிணைப்பு, குவாண்டம் என்டாங்கிள்மெண்ட், நமது உணர்வை உண்டாக்குகிறது என்று அந்த அறிவியலாளர்கள் சொல்கிறார்கள். கடந்த 30 வருடங்களாக மூளையின் குவாண்ட செயல்முறை நமது அறிவாற்றலுக்கு தேவையான ஒன்றா என்ற கேள்வி இருந்து வருகிறது. நரம்பு திசுக்களின் நரம்பிழை அச்சுக்களை ஆக்சான் உறை கொண்டு மூடும் சில கொழுப்பு அமைப்புகள் குவாண்ட பிணைப்புள்ள பைபோட்டான் ஜோடிகளை பைபோட்டான் பேர்ஸ் உருவாக்கும் சாத்தியங்கள் இருக்கலாம். அதனால் நரம்புகளுக்கிடையே ஒத்திசைவும் உண்டாகலாம். ஆனாலும் இந்த கருத்தை சில அறிவியலாளர்கள் ஏற்கவில்லை. மூளையோ வெப்பத்தில் குழப்பமாக உள்ள ஒன்று, குவாண்ட செயல்முறையோ பிணைப்போ இந்த சூழலில் அதை அளவிடுவது மிக கடினம். மூளையை கணினிக்கு ஒப்பிடுவது வழக்கம். நியூரான்களை டிரான்சிஸ்டர்களுக்கு ஒப்பீடு செய்வது ஒரு உருவகமே அன்றி முழு பொருத்தம் இல்லை. மூளை கணினியை காட்டிலும் ஆற்றல் மிக்கது. தன் சக்தியை மீட்டுக்கொள்ளும் திறம் வாய்ந்தது. கணினியால் இயலாத பல செயல்களை செய்யக்கூடியது. மூளையின் உட்செயல்பாடுகளை பற்றி இன்னும் அறிய வேண்டியது ஏராளம். மூளை முதன்மையான குவாண்ட கணினி செயல்பாடுகளை மட்டுமே கொண்ட ஒன்றில்லை.
என்று சொல்லும் அறிஞர்கள் அதன் குவாண்ட செயல்பாடுகள் உணர்விற்கு ஆதாரமாக இருக்கலாம் என கருதுகிறார்கள். குறிப்பாக குவாண்ட பிணைப்பு. குவாண்ட பிணைப்பு என்பது என்ன என்ற கேள்வி இயல்பாக வருமல்லவா? பொதுவாக இரு போட்டான்கள் ஒன்றுக்கொன்று வெகு தொலைவில் இருந்தாலும் பிரிக்க முடியாத பந்தத்தில் பிணைந்துள்ளன என்பதைத்தான் குவாண்ட பிணைப்பு என்று சொல்கிறோம். இதை பற்றி மேலும் அறிய இக்கட்டுரையை பார்க்கலாம். சொல்வனம் இதழ் 281 அக்டோபர் 23, 2022 வெளிவந்த அவனாம் இவனாம் உவனாம் உத்ரா எழுதியுள்ளது. ஐன்ஸ்டனே இதை தொலைவில் பயமுறுத்தும் ஒன்று என்று சொன்னார் என்றால் இதை புரிந்து கொள்வது எளிதான ஒன்றல்ல. ஷாங்காய் பல்கலை பிசிக்கல் ரெவ்யூ இ இல் வெளியிட்டுள்ள கட்டுரையில் சொல்கிறார்கள், நரம்பு திசுக்களின் அச்சினை சுற்றியுள்ள மயலின் என்ற கொழுப்பு போட்டான்களின் பிணைப்பிற்கான சாத்தியங்களுள்ள சூழலை தரலாம். இது உணர்வை தந்து தகவல்களை அலசி ஆராய்ந்து உடனடி நடவடிக்கைக்கு வழிகோலுகிறது. முக்கியமாக ஒத்திசைவிற்கு இது உதவுகிறது. காற்றில் வரும் புகை நெடி கண்களால் நெருப்பை பார்த்து வாயால் சத்தமிட்டு கொண்டே கால்களால் ஓடி கைகளால் நீரை வாரி இறைத்து, இது நரம்பு மண்டலத்தின் ஒத்திசைவையும் மூளையின் துரித கட்டளையை ஏற்று செயல்படும் மனிதனையும் காட்டுகிறது. மூளையில் உணர்வு என்பது மில்லியன் கணக்கான நியூரான்களின் ஒத்திசைவை சார்ந்துள்ளது. இத்தகைய திறமையாக திட்டமிடப்பட்டுள்ள ஒருங்கிணைவிற்கான வழிமுறை எதில் இருக்கிறது, எங்கே இருக்கிறது என்பதில் தெளிவில்லை என்று அக்கட்டுரையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மயிலின் உரையால் உருவாகும் அந்த உருளை குழி, சிலிண்ட்ரிக்கல் கேவிட்டி, பல ஜோடி போட்டான்களை அதிர்வு நிலைகளில் உமிழ்ந்து அவைகளின் பிணைப்பிற்கு வழிவகுக்கும். ஷாங்காய் குழுவினர் இதை விளக்குவதற்கு ஒரு கணினி மாதிரியை செய்துள்ளார்கள். மயிலின் என்ற கொழுப்பு கவசத்தில் கார்பன் ஹைட்ரஜன் பொதிந்துள்ளது. அகச்சிவப்பு போட்டான்கள், இன்ஃப்ராரெட் போட்டான்ஸ், இந்த ரசாயன பிணைப்பான கார்பன் ஹைட்ரஜனை எவ்விதம் பாதுகாக்கிறது, எப்படி சக்தி பிறக்கிறது என்பதை விரிவாக இந்த மாதிரி விளக்குகிறது. பல பைபோட்டான் இணையர்கள் உருவாகி பிணையும் தன்மையினால் நரம்பு மண்டலத்தின் குவாண்ட தொடர்பின் மூலம் குவாண்டம் கம்யூனிகேஷன் ரீசோர்ஸ் என உதவக்கூடும். யாங் யாங் ஷென் ஷாங்காய் பல்கலை கட்டுரையின் கணித மாதிரியின் இணை ஆசிரியர். அவர் சொல்கிறார், மூளை செயல்படும் போது லட்சக்கணக்கில் நியூரான்கள் எழுச்சி பெறுகின்றன. உதவும் வகையில் ஒரு சாதனத்திற்கு பரிணாமத்துறை ஆர்வம் கொள்ளுமானால் குவாண்ட சிக்கல் அதற்கு ஏற்ற ஒன்று.
ஆனால் இதை உயிரியல் பரிசோதித்து பார்ப்பது மிக மிக சிக்கலான ஒன்று. ஒரு எலியின் மூளையின் குவாண்ட செயல்பாடுகளை பரிசோதனை சாலையில் கண்டறிவது சுலபமல்ல. குவாண்டத்தின் தன்மையும் நிலைத்தன்மையை காட்டும் நீள் பரிசோதனை இன்றைய அறிவியல் நிலையில் செய்யக்கூடிய ஒன்றல்ல. ஆனால் கருதுகோள்கள், மாதிரிகள் மற்றும் நிரூபணங்கள் இவையன்றி அறிவியல் இல்லை. ஒரு காலத்தில் பயமுறுத்தும் ஒன்று என சொல்லப்பட்ட குவாண்ட பிணைப்பு தான் இப்போது குவாண்டத்தில் முக்கிய இடத்தை பிடித்துள்ளது. இந்தியா கேய உபனிஷதம் சொல்கிறது.
प्रतिबोधविदितं मदममृतत्वं हि विन्दते आत्मना विन्दते वीर्यं विद्यया विन्दतेऽमृतम्।
இதன் பொருள், அறிவின் ஒவ்வொரு துடிப்பிலும் உணர்வு ஒளி சிந்துகிறது. உணர்வில் பிரதிபலிப்பதே பொருள் ஆகும். ஆனால் உணர்வு ஒரு பொருள் அல்ல. நம் அத்வைத வேதாந்தம் உணர்வு என்பது ஒன்றே. பல மனிதர்கள், பல மனதுகள், பல உயிரிகள் என்று கண்டாலும் எல்லாவற்றிலும் இருப்பது ஒரு உணர்வே. அதை பிரஞ்ஞை, சைத்தன்யம் என்றெல்லாம் பெயரிட்டு நாம் அழைக்கிறோம் என சொல்கிறது. மூளை பௌதீக வடிவம் கொண்ட ஒரு கருவி, மனம் என்பது எங்கும் பயணிக்கும் ஒரு செயல். இவ்விரண்டும் பொருள் என எதால் அறியப்படுகிறதோ அதுவே உணர்வு. இந்த உணர்வு பொதுவாக இருந்தாலும் அவரவர்க்கான உணர்ச்சிகள் வேறுபடும். எனவே இதை அளக்க முடியாது. அளக்க முயலும் செயலும் ஒரு பொருளை அளப்பதில் முடியுமே தவிர அந்த உணர்வு தன்னிலையை கருவிகள் கொண்டு வரையறுக்க முடியுமா என்பது ஐயமே. ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தில் பிரஞான கன ரூபிணி என்ற நாமாவளி அன்னை தூய உணர்வாக இருக்கிறாள் என்று சொல்கிறது. சில கேள்விகளை தொடக்கத்தில் பார்த்தோம் அல்லவா? சுவாமி சர்வ பிரியானந்தா நிகழ்த்தியுள்ள பல உரைகளிலிருந்து சுருக்கமாக அதன் விடைகளை தொகுத்து பார்ப்போம். உணர்வு அனைத்து உயிரிகளுக்கும் பொதுவானது. அறிவாற்றலை உணர்வாக கருதுவதால் நாம் குழம்புகிறோம். அசையா மரங்களுக்கும் உணர்வு உண்டு. தன் கிளையை அல்லது தன்னை வெட்ட வரும் மனிதரை அது புரிந்து கொள்கிறது. சில தாவரங்கள் தங்கள் இனம் செழித்தோங்க சில நடவடிக்கைகளை எடுக்கின்றன. மனிதன் உயிருக்கு பயப்படுவது போல தாவரங்களும் தங்கள் உயிருக்கு அஞ்சுகின்றன. தாவர உயிர் பற்றி ஆய்வு செய்து இதை நிரூபித்தவர் நம் ஜெகதீஷ் சந்திர போஸ். அறிவுப்படி நிலையை பொறுத்து உணர்வு மாறுகிறதா? நமக்கு விழிப்பு, கனவு, ஆழ் உறக்கம் இருக்கிறது அல்லவா? அதை போல சிறிய உயிரியான எறும்பிற்கும் இருக்கிறது. கனவில் நம் கண்கள் உருள்வதைப் போல் எறும்புகள் கனவு காணும் போது விரைவாக அவற்றின் உணர்கொம்புகள் அசைவதை உயிரியலாளர்கள் படம் பிடித்துள்ளனர். சிற்றுயிரின் சிறு தூக்க கனவு. மனுநீதி சோழனிடம் இறந்த தன் கன்றுக்காக ஒரு பசு எப்படி மணியடித்து நீதி கேட்டது? இந்த கதையில் நம்பிக்கை இல்லாதவருக்கும் அதன் கருத்து தெளிவாக புரியுமே. உணர்வு எப்போதும் உள்ள ஒன்று. பெருவெடிப்பிற்கு பின் இந்த உலகம் தோன்றியது என்றால் பிரபஞ்சம் அதற்கு முன்னே உருவான ஒன்று என்றும் நாம் எல்லோரும் விண்மீனின் துளிகள் என்றும் வான் இயற்பியல் சொல்கிறதை புரிந்து கொண்டால் உணர்வின் தொன்மை புரியும். நம் புராணங்களின் படியும் உலகத் தொல் கூற்றுக்களின் படியும் வேற்றுலக வாசிகளுக்கும் உணர்வு உண்டு. மயக்க மருந்தோ கோமாவோ ஆழ் உறக்கமோ உணர்வு இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அந்த நிலைகளிலிருந்து மீளும்போது உணர்வில் பிரதிபலிக்கும் செயல்களால் புலன்கள் தம் இயக்கத்தை செய்கின்றன. ஆழ்துயிலில் இருந்தோம் என்பது உணர்வதால் ஏற்படும் ஒன்று. மேற்கூறியவைகள் உபனிஷதங்கள் சொல்லும் சில கருத்துக்கள். விஞ்ஞானமும் மெய்ஞானமும் தேடுவது ஒன்றைத்தான். நாம் கருதுகோளாய் வைத்திருப்பதை அறிவியல் நேராகவோ மாறாகவோ நிரூபித்தால் மனித குலத்திற்கும் நன்மையே. உயிர்களிடத்தில் இதனால் நம் அன்பும் ஓங்கும் அல்லவா? முண்டக உபனிஷத்தில் மிக புகழ்வாய்ந்த ஒரு பாடல் வருகிறது. இரு பறவைகளை பற்றி அவற்றின் குண வேறுபாடுகளை பற்றி சொல்வதாக தோன்றும் அந்த பாடல் ஒரே பறவையை குறிக்கும் அற்புதமாக மாறுவது உணர்வு ஒன்றே என்றே சுட்டுகிறது. சாதாரண தளத்தில் பழத்தை உண்ணும் பறவை தன் கர்மாக்களின் பலனை அனுபவிப்பதாகவும், அதை பார்த்து கொண்டு அதே மரத்தில் மற்றொரு பறவை அமைதியாக அமர்ந்திருப்பதாகவும் பொருள் சொல்வார்கள். சிறப்பு தளத்தில் அமைதியாக பார்த்திருக்கும் அந்த பறவை கனியை உண்ணும் பறவையின் உணர்வு என்றும் வகைப்படுத்துவார்கள். அதாவது இரண்டு பறவைகள் இல்லை. அந்த பாடல் இவ்வாறு தொடங்கும்.
त्वा सुपर्णा सायुजा सखाया समानं वृक्षं पारिचस् वाचते दयोरण्याः पिप्पलं स्वात्वात्यान् स्नानान्नयो।
வேதங்கள் வேதாந்தங்கள் உணர்வு என்பதே வாழ்வு என சுருக்கமாக சொல்கின்றன. அது ஒற்றையாக இருக்கிறது, அனைத்திலும் பரவி இருக்கிறது. அதில் பொருட்கள் பிரதிபலிக்குமே தவிர அது ஒரு பொருளாவதில்லை. உயிரிகளின் வாழ்வியலாக உருவான ஒன்று. உடம்புக்கும் நாளுக்கும் உயிராகிய சீவன் ஒடுங்கும் பரனோடு ஒழியா பிரமும் கடந்தொறும் நின்ற கணக்கது காட்டி அடங்கியே அற்றது ஆரறிவாரே. திருமூலர் திருமந்திரம். உசாவிகள் www.popularmechanics.com/science/A61854962/quantum-entanglement-consciousness by Darren Orff, published August 13th, 2024.
3:24 PM EDT. கேன முண்டக உபநிடதங்கள், திருமூலர் திருமந்திரம், சுவாமி சர்வ பிரியானந்தாவின் உரைகள். ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன்.
எழுத்தாளர் பானுமதி நடராஜன் சிறு முன்னுரை. பானுமதி நடராஜன் வங்கியில் வேலை பார்த்து விருப்ப ஓய்வு பெற்ற வணிக இயல் முதுகலை பட்டதாரி ஆவார். 2017 எழுதி வருகிறார். கதை, கட்டுரை, கவிதை, நாடகம் என்று பல திறக்குகளில் வலம் வருகிறார். ஒரு சிறுகதை தொகுப்பு வெளியாகி உள்ளது. குறுநாவல் போட்டியிலும் சிறுகதை போட்டிகளிலும் பரிசுகள் பெற்றுள்ளார்.